முதலமைச்சர் MK Stalin உத்தரவின்படி மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் kn Nehru Mettur அணையின் வலது கரையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீரை திறந்து வைத்திருக்கிறார். மேட்டூர் அணையிலிருந்து முதற்கட்டமாக வினாடிக்கு 12,000 கன அடி நீர் திறக்கப்பட்டிருப்பதாகவும் இது படிப்படியாக அதிகரிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சேலம் ஆட்சியர் Brindadevi, Salem MP TM Selvaganapathi, Salem வடக்கு MLA Rajendran உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டுள்ளதால் சேலம், ஈரோடு, நாமக்கல், திருச்சி, தஞ்சை உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் 17 லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் டெல்டா மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். முதலமைச்சர் MK Stalin உத்தரவின்படி மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் kn Nehru Mettur அணையின் வலது கரையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீரை திறந்து வைத்திருக்கிறார். மேட்டூர் அணையிலிருந்து முதற்கட்டமாக வினாடிக்கு 12,000 கன அடி நீர் திறக்கப்பட்டிருப்பதாகவும் இது படிப்படியாக அதிகரிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சேலம் ஆட்சியர் Brindadevi, Salem MP TM Selvaganapathi, Salem வடக்கு MLA Rajendran உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டுள்ளதால் சேலம், ஈரோடு, நாமக்கல், திருச்சி, தஞ்சை உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் 17 லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் டெல்டா மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.